Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப தமிழக அரசு வந்து நூறு யூனிட் மின்சாரத்தை வந்து இலவசமா மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போது சமூக வலைத்தளங்கள்ல இந்த நூறு யூனிட் இலவச மின்சாரம் வந்து ரத்தானதா ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்க Subscribe பண்ணுங்க. நூறு யூனிட் மின்சாரம் வந்து ரத்தா அப்படிங்கிற கேள்விக்கு மின்சார வாரியம் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்தாகும் என சமூக வலைத்தளங்களில் வெளியான செய்தி தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. நூறு யூனிட் இலவச மின்சாரம் தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் வெளியான செய்திக்கு தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் விளக்கம் அளித்துள்ளது. தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் வெளியிட்டுள்ள செய்தியில் சமூக வலைதளம் மற்றும் காட்சி ஊடகத்தில் வெளிவரும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் குறித்த செய்தியானது உண்மை நிலை மாறானது. தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தில் வீட்டு பயன்பாட்டிற்காக மின் இணைப்பிற்கு வழங்கப்படும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்படவில்லை. தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வகுத்துள்ள விதிமுறைகளுக்கு எதிராக பயன்படுத்தி வரும் மின் இணைப்புகளை மட்டுமே கண்டறிந்து ஒருங்கிணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேபோல் வீட்டு பயன்பாட்டிற்கென மின் இணைப்பு பெற்று அதனை ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு எதிராக பொது பயன்பாட்டிற்கு உபயோகிக்கப்படும் மின் இணைப்புகளை மட்டுமே கண்டறிந்து கட்டண வீத மாற்றத்திற்கு உட்படுத்தப்படும் பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆகவே ஆணைய விதிமுறைகளுக்கு எதிராக பயன்பாட்டில் உள்ள மின் பயன்பாட்டில் உள்ள மின் இணைப்புகளின் மின் இணைப்புகளில் மின்சார வாரியத்திற்கு ஏற்படும் இழப்பை தடுக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் இத்தகைய முயற்சியினால் நூறு யூனிட் இலவச மின்சாரம் தொடர்வது குறித்து பொதுமக்கள் வீட்டுல மின்சாரத்தை பயன்படுத்துவாங்க அச்சப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டு பயன்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசு வழங்கி வரும் நூறு யூனிட் இலவச மின்சாரமானது நிறுத்தப்படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தவறான வதந்திகளை குறித்து நீங்க அதிரவோ இல்ல பயப்படவோ கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மின்சார வாரியம் வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.